ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ இதை பார்த்துட்ருக்கிறது வந்து கோயம்புத்தூர் வா.உ.சி பார்க். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னம்மா? சரி இங்கே வா. ம் பாருங்கள், இதுதான் வ உ சி park. Happy new year, happy new.
தாய் தான் முக்கியம். கௌரி உட்காந்து புள்ளைய கட்டி கூப்பிட்டு வவ்வால்.
So first நல்லா இது வச்சுருந்தாங்க. இப்போ வந்து கொரோனா ப்ராப்ளத்தினால எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. எந்த அனிமல்ஸுமே இல்லை. இல்லைன்னா நிறைய அனிமல்ஸ் இருக்கும். இந்த கொரோனா ப்ராப்ளத்தினால வந்து எந்த அனிமல்ஸு, எல்லா அனிமல்ஸு, பேரட்டு, பீகாக் எல்லாமே இருக்கும். செம்மையாக இருக்கும், செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் இங்கே. ஸோ இப்போல்லாம் வந்து ஒன்றுமே இல்லாமல் இது பண்ணிட்டாங்க. பாருங்கள், என்னது இது? வாவ், வெறும் பேரட் மட்டும் வச்சுருக்காங்க பாருங்களேன். நிஷாந்த் சூப்பராக இருக்குல்ல நிஷாந்த்? ஆ பேசு.
ஹலோ ஹாய்,
நிஷாந்த், நிஷாந்த்,
நான் இங்க இருக்கேன். வவால் இப்பதான் முதல்.
எவ்வளோ வவ்வால் பாருங்களேன். என்னடா இவ்வளோ இருக்கு? இதில் பாருங்க, குட்டி குட்டியாக இருக்குது வவ்வால், ஃபுல்லாக வவ்வால். ஆ.